Ram Ram. Sri Hayagriva trust நடத்தும் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ சகித பூவராக யக்ஞ மகோத்சவமானது இந்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி முதல் 13-1-2025 வரை வெகு விமர்சையாக Chennai மேற்கு மாம்பலம் அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்தில் நடக்கிறபடியால் இந்த ஹயக்ரீவ மகோத்சவத்தில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் தேர்வில் வெற்றி பாதையை அடைந்து தங்கள் சிந்தனைகளை தெளிவாக்கி ஹயக்ரீவ பெருமானின் அனுகிரக பெறுவேணுமாய் பிரார்த்திக்கிறோம். இந்த ஹயக்ரீவ உற்சவத்தின் வெகு விமர்சையான ஒரு பகுதியாக ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத தேவாதிராஜ பரபிரம்மனுக்கு கல்யாண உற்சவம் கண்டருளி அனைத்து இல்லங்களிலும் சுயம்பரம் நடக்க பெருமாள் அனுகிரகம் செய்ய இருக்கிறார். இதிலும் அனைவரும் வெகு திரளாக கலந்து கொண்டு மகா பூர்ணாகுதி அன்று ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமான் திருப்பாவாடை உற்சவம் கண்டருளி மகா யக்ஞ பூர்ணாகுதி பிரசாதங்களையும் பெற்று அனைவரும் இல்லங்களில் ஹயக்ரீவன் அருள் பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த ஹயக்ரீவ உற்சவத்தின் நிகழ்ச்சி நிரலானது தினமும் காலை திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவையுடன் தொடர்ந்து லக்ஷ்மி ஹயக்ரீவ பூவராக லக்ஷ்மி நரசிம்ம ஜபம், அதனைத் தொடர்ந்து மகாயஜ்ஞம் பூர்ணாகுதியை தொடர்ந்து பிரசாத விநியோகங்கள் நடைபெற்று மாலை வேளையில் லக்ஷ்மி ஹயக்ரீவ சகசிரநாம அர்ச்சனை, அதனைத் தொடர்ந்து பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள், பெருமாளின் அனுகிரகப் பெருமைகளின் ஒரு பாகமாக உபன்யாசங்கள், பெருமாளின் அனுகிரகங்கள் நிறைந்த பஜனைகள், கதாகாலக்ஷேபங்கள் நடைபெற்று தினந்தோறும் பெருமாளின் ரக்ஷை பிரசாதம், யஜ்ஞ பிரசாதம், கல்யாண உற்சவ பிரசாதம், அக்ஷதை, பேனாக்கள், பஞ்ச அமிர்தம் நிறைந்த இந்த வருடம் போடப்பட்ட பெருமாளின் 5 குணங்கள் நிறைந்த பெருமாள் படம் எல்லாம் பிரசாத விநியோகமாக தயார் நிலையில் உள்ளது. தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்நாளில் வெற்றியடைய நம் பெருமாளை பிரார்த்தனை செய்து மேலும் தங்கள் அனைவரும் கைங்கரியத்தில் ஈடுபட்டு ஹயக்ரீவன் அருள் பெறுக, வாழ்வில் வளம் பெறுக. ராம் ராம்.